அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இறைவனை எழுத்துருவில், அதாவது அச்சர வடிவத்தில் எழுந்தருள செய்து வழிபாடு செய்யும் சக்கர வழிபாட்டில் ஸ்ரீ சக்கரம், திருவம்பல சக்கரம், புவனபதி சக்கரம், சாம்பவி மண்ட சக்கரம், நவாகிரி சக்கரம், நீலகண்ட சக்கரம் ஆகியவை மிகவும் ஆற்றல் வாய்ந்தவை, பிரசித்தி பெற்றவை. முருகன் வழிபாட்டிலும் சக்கரம் முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. சண்முக சடாட்சர எந்திரம் என்ற பெயரால் இவை அழைக்கப்படுகிறது. இந்து சமய வழிபாட்டு முறையில் தெய்வ திருவுருவங்களை வைத்து வழிபடுவது ஒரு முறையாகும். எந்திரங்கள் எனப்படும் இதற்கு சக்கரங்களை வைத்து வழிபடுவது மற்றொரு முறை. பொதுவாக எழுத்துக்களை அளப்பரிய சக்தி உண்டு. ஒரு எழுத்து வெல்லும், ஒரு எழுத்து கொல்லும் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. இது நம்மளுடைய நடைமுறையில் நம்மளுடைய மக்களிடமே இதை நம்ம பரிச்சித்து பார்க்கலாம். ஒரே ஒரு வார்த்தை, ஒரு எழுத்து ஜி அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு நீங்கள் ஏதாவது உதவி கேளுங்க, அது கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி இட்டு கூட்டல் ஏ டே அப்படின்ற ஒரு எழுத்து நம்மளை கேவலப்படுத்தும். யாராவது ஒருத்தரை டே அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவன் கொலவெறி அடிக்கிறதுக்கே வந்துடுவான். ஒரு எழுத்து கொல்லும், ஒரு எழுத்து வெல்லும் அப்படின்றது இதுதான் உதாரணம். நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வேண்டுமோ அதற்கு தகுந்தாற் போல கட்டங்களை வரைந்து அதன் அடிப்படையில் தேவையான எழுத்துக்களை அமைத்து சக்கரங்கள் வரையப்படுகிறது. குறுக்கும் நெடுக்குமாக வட்டம், சதுரம், முக்கோணம் ஆகியவற்றை வரைந்து அவற்றிற்கு உள்ளே எழுத்துக்களை அடக்கி எழுதி மந்திரத்தை சக்கரத்தில் தயாரிக்கப்படுகிறது. மரம், பலகை, உலோகத் தகடுகள் இவற்றை கொண்டு சக்கரங்கள் தயாரிக்கப்படுகிறது. உயர்ந்த நோக்கத்தோடு பூஜை செய்வதை விரும்பும் பக்தர்கள் தாங்கள் வழிபடும் தெய்வத்திற்குரிய சக்கரங்களை வெள்ளி மற்றும் தங்கத்தகடுகளில் எழுதி வைத்துக் கொள்கிறார்கள். அதுவும் இல்லை என்றால் காப்பர் என்று சொல்லக்கூடிய செம்பு என்ற உலோகத்தில் எழுதுவதும் ஒரு சிறப்பான முறைதான். ஏன்னா செம்பு என்பது ஆகாய சக்தி கொண்டது. உலோகத்திலே மிக தங்கத்திற்கு இணையாக வான் ஆகர்ஷண சக்தியை செய்யக்கூடியது செம்பு. பலவிதமான பயன்களுக்காக சக்கர வழிபாடு செய்யப்படுகிறது. தொழில் தொடங்குவோர் அந்த தொழிலில் லாபம் பெருக வேண்டும் என்பதற்காகவும், எடுத்த காரியங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவும் எந்த நோக்கத்திற்கு சக்கரங்கள் தயாரிக்கப்படுகிறதோ அந்த சக்கரத்தை பயன்படுத்த வேண்டும். தன ஆகர்ஷண எந்திரங்கள் என்று நிறைய இருக்கிறது. இவ்வாறு மக்களை கவர்ந்து இழுக்கவும் நிறைய கூட்டல் சேர்க்கவும் விரும்பும் நபர்களுக்கான ஜன ஆகர்ஷண எந்திரங்கள் செய்யப்படுகின்றன. திருப்பதி தேவஸ்தானத்தில் சித்தப்புருஷர்கள் இப்படிப்பட்ட தன ஆகர்ஷண தகடுகளைத்தான் தேவஸ்தானத்தினுடைய திருப்பதி இறைவனுடைய பாதங்களுக்கு அடியில் பதிக்கப்பட்டிருக்கிறது என்று ஐதீகம் சொல்கிறது. ஜன ஆகர்ஷணம் என்பது மிக மிக அற்புதமான ஒரு ஆகர்ஷணம். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது தேவைப்படுகிறது. இத்தகைய எந்திரங்கள் கல்விக்கூடம், வியாபாரக்கூடம், கோயில், மக்கள் கூடும் இடங்களில் வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுகிறது. இது போன்ற எந்திரங்கள் தங்கத்தகடுகளில் எழுதப்படுகிறது. மோஸ்ட்லி தங்கத்தகடு தான் ஆகர்ஷணத்தில் முதல் நிலை. அதை தான் பெண்களுக்கு அழியணும் அப்படின்னு அதுக்காக தான் சொல்கிறாங்க. தெய்வ திருமேனிகள் செதுக்கப்பட்டு அவற்றின் கீழே அமைக்கப்படும் எந்திரங்கள் பெரும்பாலும் செப்புத்தகடுகளில் வரையப்படுகின்றன. இந்த திருப்பதி தேவஸ்தானத்தில் இறைவனுக்கு காலுக்கு அடியில் இருக்கக்கூடிய பலகைக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா அம்சங்களும் தன ஆகர்ஷணத்துக்குரிய அம்சங்கள் தான் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய ட்ரையாங்கல் என்று சொல்லக்கூடிய முக்கோணம் மற்ற எந்த சக்கரத்திலும் இல்லாத சிறப்பாக 43 ட்ரையாங்கல் முக்கோணங்கள் கொண்டது. இதனுடைய சிறப்புகள் ஏற்கனவே நாம் முதல் ஆவரணம், இரண்டாவது ஆவரணம் வரைக்கும் ஸ்ரீ சக்கரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஆயிரக்கணக்கான பேரை பார்த்துருக்குறாங்க. இதை நீங்கள் பார்க்காதவங்க இதற்கு முன்னே போய் முதல் ஆவரணத்தையும் இரண்டாவது ஆவரணத்தையும் பார்த்துக்கலாம். இப்பொழுது மூன்றாவது ஆவரணத்தை பற்றி பார்க்குறோம். மூன்றாவது ஆவரணம் சர்வ சம்போகன சக்கரம். இதனுடைய மந்திரம் கிரீம் க்ளீம் சவும் அப்படின்றது இதனுடைய மந்திரம். இந்த மந்திரம் தான் பீஜம் அப்படின்னு பேர். இந்த பீஜங்கள் நிலத்துக்கு ஐம் அப்படின்ற பீஜமும், நீருக்கு க்ளீம் என்ற பீஜமும், நெருப்புக்கு சவும் என்ற பீஜமும், காற்றுக்கு க்ரீம் என்ற பீஜமும், ஆகாயத்திற்கு ஸ்ரீம் என்ற பீஜமும் இருக்குது. இதில் இதற்குரிய பீஜம் அப்படின்றது க்ரீம் க்ளீம் சம் அப்படின்றது தான் இந்த பீஜம். அதாவது காற்று, நீர், நெருப்பு ஒவ்வொன்றுக்கும் இந்த பஞ்சபூதங்கள் மாறி இருக்கும். இது பஞ்சாஸ்திரத்தில் பார்த்தோம்னா தெரியும். நமச்சிவாயன்றதே மாற்றி போடும்பொழுது வேற ஒரு பலன்கள் வரும். இந்த மாதிரி சிவாய நம அப்படின்னா அதுக்கு ஒரு பலன்கள் இருக்கும். இப்போது நம்ம இந்த ஸ்ரீசக்கரத்துக்கே வருவோம். இந்த ஸ்ரீசக்கரத்தில் நாம் வச்சிருந்தாலோ அல்லது அதை பயன்படுத்தினாலோ பூஜை செய்தாலோ எது செஞ்சாலும் அதில் மகாசக்திகள் இருக்குது. இந்த மூணாவது ஆவரணத்தை பற்றி தான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறோம். மூணாவது ஆவரணம் இது 8 இதழ்களை கொண்ட தாமரை. இந்த இதழ்களில் குப்ததர யோகினிகள் என்ற பெயருடைய 8 சக்திகள் வசிக்கின்றன. குப்ததர யோகினிகள் அப்படின்ட்டு 8 சக்திகள் இருக்குது.
அதில் முதல் சக்தி அனங்க குஷிமா, இரண்டாவது சக்தி அனங்க மேகலா, மூன்றாவது சக்தி அனங்க மதனா, நாலாவது சக்தி அனங்க மதனா துரா, ஐந்தாவது சக்தி அனங்க ரேகா, ஆறாவது சக்தி அனங்க வேகினி, ஏழாவது சக்தி அனங்காங்குஷா, எட்டாவது சக்தி அனங்க மாலினி. இவையெல்லாம் குப்ததர யோகினியினுடைய பெயர்கள். இவர்களுடைய பணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா பேசுறது, ஏற்றுக்கொள்ளுதல், நடக்கிறது, கழிக்கிறது, மகிழ்ச்சி அடைகிறது, இவை 5 கண்மேந்திரங்களிலுடைய தொழில்களையும் இந்த 8 குப்த யோகினிகள் தான் செய்கிறாங்க. இவற்றோடு தியாக புத்தி, புரிந்து கொள்ளும் சக்தி, உபேஷ புத்தி ஆகிய மூன்றும் சேர்ந்து அஷ்டகுணங்கள் ஆகிறது. இவைகளுக்கு அஷ்ட பத்மத்தில் உள்ள குப்ததர யோகினிகள் காரணமாய் இருக்கின்றன. 8 தளங்களை கொண்ட இந்த சக்கரம் செம்பருத்தி பூவை போன்ற நிறம் கொண்டது. பிரகிருதி, அககாரம், அஷ்டமூர்த்தி தத்துவங்களான சிவபெருமானை தத்துவமாக உடையது. இதன் சக்கரேஸ்வரியாக திரிபுர சுந்தரி உள்ளே அமர்ந்திருக்கிறாள். இங்கு வாசம் செய்யக்கூடிய யோகினிகள் மிகவும் பயங்கரமானவர்கள். தாட்சாண்யம் இல்லாத கண்களை உடையவர்கள். இவர்களது பரிவாரங்களே கோடி எண்ணிக்கைக்கும் மேலே உள்ளது. ஆகஸ்னிகா என்ற சர்வாகர்ஷ்ணி முத்ராதேவி இங்கே ஆட்சி நடத்துகிறாள். இவர்கள் பயங்கர, அதாவது கடவுள்களே சாந்தமான கடவுள், அதிபயங்கரம், பயங்கரம் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய அம்சங்கள் இருக்கிறாங்க. அதாவது தவறு செய்தால் தண்டிக்கக்கூடிய அம்சங்கள் பயங்கரம், அதிபயங்கரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட ஆவணங்கள் இந்த மூன்றாவது 8 இதழ் ஆவணத்தில் தான் அடங்கி இருக்கிறது. இந்த ஆவணத்திற்கு முன்னே 2 ஆவரணங்கள் சொல்லியாச்சு. முதல் ஆவரணம், இரண்டாவது ஆவரணம் ஏற்கனவே படிக்கப்பட்டு விட்டது. இந்த ஆவரணங்களை படிக்காதவர்கள், பார்க்க கேட்காதவர்கள், நீங்கள் முன்னே இருக்கக்கூடிய வீடியோவில் ஆயிரக்கணக்கான பேரை பார்த்துருக்குறாங்க. ஏன்னா ஸ்ரீசக்கரத்துக்கு ஒரு பெரிய மகா மகத்துவம். அதை பற்றி சொல்லணுன்னா அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், நாள் கணக்கில் சொல்லலாம். என்னன்னா ஸ்ரீசக்கரம் என்பது காப்பாற்றக்கூடிய, நம்ம எந்த நிலையில் இருந்தாலும் நம்முடைய நிலையை உயர்த்தக்கூடிய ஒரு அற்புத சக்தி அந்த ஸ்ரீசக்கரத்துக்கு உண்டு. ஸ்ரீசக்கரத்தை பூஜை செய்தால் மட்டுமல்ல, வைத்திருந்தாலே பெரும் பயன். ஏன்னா புண்ணிய பலன்கள் செய்த போன ஜென்மத்தில் புண்ணியம் செய்தவர்கள் மட்டும்தான் இந்த ஸ்ரீ சக்கரத்தை பற்றி கேட்கவோ, இதை அனுசரிக்கவோ, இதை பூஜை செய்யவோ, இதை வைத்திருக்கவோ, இதை பார்க்கவோ இப்படி செய்ய முடியும். ஏன்னா ஔவையார் சொல்லுவாங்க, நல்லாரை காண்பதும் நன்று, நலமிக்க நல்லாரை சொல் கேட்பதும் நன்று, அவரோடு இணங்கி இருப்பது நன்றுனா. இதெல்லாம் இல்லைன்னாலும் அவர்கள் குணங்கள் உரைப்பது நன்று அப்படின்னா என்ன காரணம்? நாலாவது என்ன வருதுன்னா, அப்படியே எதுவுமே இல்லைன்னா அதனுடைய சிறப்பையாவது நம்ம கேட்கணும் அப்படின்னு இருக்குது. அப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த இந்த ஸ்ரீசக்கர பூஜை நிறைய மகான்கள் இந்த எந்திரத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து மகா பெரியார் அவர்கள் பல சக்திகளை பெற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மனித சமூகத்திற்கும் நன்மை செய்ய வேண்டி சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய நிறைய நிறைய கோயில்கள், காஞ்சிபுரம், சென்னை ஆகிய இடங்களில் நிறைய கோயில்களில் ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை அவர் வந்து தன்னுடைய சொந்த கரங்களாயே பிரதிஷ்டை பண்ணிக்கிறாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த ஸ்ரீசக்கரம். ஸ்ரீசக்கரம் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமியுடைய அம்சம் பணக்கோட்பாட்டுக்கு உள்ளே வருது. பணம் கூட ஒரு தேவதையினுடைய அடிபணிந்து தான் வேலை செய்யுது. அந்த பணத்தை நாம் பெறணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்ரீ என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியுடைய அம்சத்தை நாம் பெற்று தான் வேணும். அப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த இந்த ஸ்ரீசக்கர பூஜை, இந்த ஸ்ரீசக்கரத்தினுடைய மகிமைகளை நீங்களும் தெரிந்து உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.